ஏய் வாயடி, இது பஜாரி பஜாரி மாடு.
பஜாரி. நீ பஜாரினா பஜாரி அடி.
கருவாடு விக்கிற நீ
ஏய் யாரியா
யாரு?
அந்த காய்கறி மார்க்கெட்ல சாப்பிடு.
உன்னை பத்தி சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்களா? அடி பாவியே, எப்படி இப்படி துரோகம் வந்து?
ரயில்வே கட்டான, ரயில்வே கட்டான நான் பையன் விற்கிற மாதிரியே இருக்கிற பாரு ஆளு.
ஆமாண்டா, நான் போய் விற்பேன், அவ சப்போர்ட்டா விற்பா.
சொல்றா கருவாடு விற்கிறாங்களா?
நீ வந்து
பனானா விற்பேன், பனானா.
விற்படாடி.
ஏண்டா
கிளியாட்டம் பொண்டாட்டி இருந்தாலும் குரங்காட்டம் கூத்தாரு ஒண்ணுவாங்க.
ஏய் வாய் உடச்சிருவேன்.
கேட்டா பர்றா
ஏய்
என்னடா என்னடா?
குரங்கு குரங்கு கேக்குற பாரு.
ஏய் என்னடா
மேல கை வைக்காத. வானா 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 பேசாத.
என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவேன்? உதச்சிருவேன். போறேன்.
அவ கலரு பாருடா, கலரு.
ஆ
ஏண்டா அவ கலரு பத்தியா?
ஏய் கலரை பத்தி என்கிட்ட பேசாதடி.
ஏய் எதுக்குடியே
அம்மா ராசத்தை ஆறுட்டு பாப்பாத்தி கிடக்க நான் இருக்கிறேன்.
கூப்பிட்டா? கொரிய சக்காலத்தி, அடி கொரிய சக்காலத்தி,
என் காரி மூஞ்ச கந்தலே.
மூடு மூடு.
யாருக்கிட்ட பேசுற? என்ன வரப்படுறாரு?
யாரு சகால்சின்ற?
ஏண்டா இவளை பத்தி நான் சொல்லவாடா?
சொல்லுமா, எட்டு சொருமா, எட்டு சொருவு, எட்டு சொருமா,
பையா இவளை பத்தி நான் எதடா
ஏய்
துணியை முந்தானி எட்டு சொருமா.
அப்படி சொல்லி
ஏமா நீ சொருமா, நீ சொருவில நான் சொருவாப்பா.
ஆமா சொருவு.
ஏய் நானே சொல்லுறேன்,
அவளா நீ ஆடி நீ பார்க்கணும்.
எத்து சொருவு பட்டுடு, இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணிடுவான்.
இல்ல இல்ல, அவளா நீ ஆடி எனக்கு ஒரு முடிவு தெரியணும்.
ஏண்டா
முடிவு பண்ணாத விட மாட்டேன்.
ஆமா சொல்லு.
சொல்லவா? பித்தார கல்லி வரவழைக்க போனாலா?
போனாளா?
ஐயோ ஐயோ
பித்தார கல்லி வரவழைக்க போனாலா அங்க கத்தாய முள்ளைய சக்கரத்துக்கு அப்படி கொத்தோடு குடிச்சாங்க.
ஐயோ கொத்தாரு குடிக்கிச்சே வந்து கட்டி போல தண்ணி புடுங்குவேன்.
என்னக்கடா கொத்தட பொத்துக்கிச்சே? இவ கதை உங்களுக்கு தெரியுமா?
ஆ என்னம்மா
டேய் கதை கத்த கல்யாணி கதவுக்கு ரெண்டானி ஓட்ட குந்தானி நீ கேளு ஓடி படி தட்டு ஓடி தட்டு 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 அடியோ சக்கரத்து தட்டு.
கல்யாணி இப்ப பாரு. தட்டு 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 பாத்தியா வாய?
ஏண்டா அவ கதை நான் சொல்லிட்டேன் பையன், அதோ தெரியுமா சின்ன பையன், அந்த சின்ன பையனை போட்டுக்கிட்டலாம் ஜோடி, அந்த சின்ன பையனை போட்டுக்கலாம் ஜோடி.
என்ன சொல்லுவ?
அவன் கையே படாம கைத்தட இவன் உள் பாடி.
ஐயோ எனக்கடா கைக்கு சொல்ற
இவ கதை எனக்கு தெரியாதா? ஏரியில உக்காந்துருக்குமா காடை?
ஏரியில உக்காந்து இருக்குமா காடு
ஏரியில உக்காந்துருக்குமா காடை?
காடு
டேங்க் மேல உக்காந்துக்கிற மைனருக்கெல்லாம் காட்டுவாளா? பின்னால வாங்க பின்னால வாங்கன்னு ஜாட.
ஜாட ஏ ஜாட ஏ ஜாட ஏ ஜாட.
ஏய் இருடா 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 இங்க வா.
ஏய் don't touch,
ஏய்
ஏய்
don't touch.
கையிறியா
இங்க வா.
ஏமா ஏமா
எங்கால மேல கை வைக்காத,
கையை நான் காட்டுறேன். ஏய் ஏய்
நீ அவங்க ஆள் மேல கை வைக்கிறியா?
கை வைக்காத.
ஒட்டா நான் வலிக்கிறேன்.
இருடா.
ஒட்டா விட்டு ரெண்டு தெருவி எடை போய் உட்காந்து ஜாட அவ காமிக்கிறா, நான்
யாரு
நீடிய
காமிக்கிறேன்டா.
யாரு? அங்க
நீடி ஜாட
ஆமா
வாய், அங்க வாய் மரம், அங்க
காட்டுறது ஜாட.
இவ கதை எனக்கு தெரியுமா?
வாய் மரம் மறைச்சிக்குது.
அம்மா இவளை பத்தி நான் சொல்றேன்.
சொல்லுடா.
அம்மா உத்தம பத்தினி ஊர்வலம் வந்தாளா? வீட்டு வாரத்துக்கு தீபாவளி காட்டினாங்களா? ஆமா உத்தமி போடி.
என்னக்கடா இவ கதை உனக்கு தெரியுமாடா? டேய் இவள பத்தினி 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 இவள பத்தினி பத்தினி பத்தின்றாங்களா? இவளுக்கு பஞ்சகத்துல இவ ஜாதகத்தை போய் போறப்ப மலினூர காரி மீதி இவ ஜாதகத்தை
பஞ்சாங்கத்துல
ஏண்டா இவ சீத்தி கொயக்கா சீப்பர்த்த கொயக்கா, இவ சீத்தி கொயக்கா சீப்பர்த்த கொயக்கா, யாழாப்பட்டு சந்தில லோல் போட்ட கொயக்கடா.
சொல்லுங்க. கொய்யாக்கா
லோல் பட்டு பாரு.
நானோட லோல் போட்டு சொல்றா.
இவ கதை எனக்கு தெரியாதா?
சொல்றேன்.
பாப்பா இவ துண்ணுவாளா தோத்த?
மாட்டு வாடா சூட்ட நான் போறேன்.
ஏன்டா விட்டு கொடுத்த அவனுக்கு? ஏன்டா விட்டு கொடுத்துட்ட?
டேய் அது மட்டுமா, வெள்ளாரி வித்துதா வீதியிலே, வெள்ளாரி வித்துதா வீதியிலே, அந்த விதை வந்து புதுசா
டேய் என்னடா சொல்ற?
குடும்பத்துல
கம்முன்னு இருக்கிற
அவ தொடையிலடா, அவ தொடையில
குடும்பத்துல குடும்பத்துல
ஏரியில எரிச்சலா.
விழுந்துட்டான்.
இவ குடும்பத்துல கொச்சலாம், இவ குடும்பத்துல கொச்சலாம்.
ஏறில எரிச்சல. ஐயோ ஏன்டா விட்டு கொடுக்குற அப்படியே? ஏன்டா அவனுக்கு விட்டு கொடுக்குற?
அம்மா இவளை பத்தி நான் ஏம்மா இவனுக்கு காக்கா கரிச்சா.
அவன் சந்தாச்சிடறான். உங்க அம்மாளுக்கு பாவாடை போடுறா.
ஏய் யாருடா யாரு?
வாடா வாடா இப்ப வாடா.
ஏன் பாவாட கீஞ்ச விஷயம் இந்த லக்காடி படிக்கு எப்படி தெரியும்?
அந்த லக்காடி எத்தான் லக்காடி,
ஒரு பொம்பளை வீட்டுக்கு அனுப்பி இருக்கிறியா இவள?
ஏய் இவள
அந்த லக்காடி எத்தான் பாவாடிய.
ஓகி பாத்துக்கலாமா?
இவ கதை உனக்கு தெரியுமாடா?
அம்மா நீ உக்காரு.
ஏய்
கத்தி வச்சு வெட்டு போங்க.
சுவாமி,
அம்மா இவ கதை நான் சொல்றேம்மா.
எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
வெத்தலைக்கு வீரப்பா,
பட்டுன்னு சொல்லு, சங்கு பிடிக்கிற மாதிரி இருக்குது.
வெத்தலைக்கு வீரப்பா, என் சக்கரத்துக்கு வெத்தலை கட்டு போல மாறப்பா மாறப்பா மாறப்பா
ஏம்மா
ஏடி இவளுக்கு காஞ்ச வத்தலைங்க, இவளுக்கு காஞ்ச வத்தலைங்க கூட பதுக்க இந்த தெல்லாரு காலையில ஆளு பத்தலையாண்டா அவளுக்கு.
மாறப்பா. ஐயோ நானே பார்த்தா கிடக்குறேன்.
இவ கதை எனக்கு தெரியாதா?
சொல்றா சொல்றா.
பசும்பு கள்ளி கண்ணம்மா பால் கறக்க போனாளா?
ஒரே ஒரு காப்பி புடிச்சுன்னு ஓகி ஓகி கண்டாளா போட.
ஏண்டா ஒரு காமி அவளுக்கு எப்படி தெரியும்? அவ புடிச்சாங்க.
யார் பாதி வசனத்தெல்லாம் யார் இந்த மாதிரி மாத்தி மாத்தி எழுதி கொடுக்குறியா?
இவ கதை உனக்கு தெரியுமாடா?
மோ இவ கதை நான் சொல்றேம்மா. ஏம்மா இவ கதை நான் சொல்றேன்.
சொல்லுடா சொல்லுடா ராஜா.
ஏம்மா அச்சு அச்சு கீஞ்சிச்சா அங்காளம்மா டோலு. இவளுக்கு பத்து பத்து கீஞ்சிச்சா இந்த வள்ளி தெய்வாலயம் டோலு.
எனக்கு டோல்
யார் யாரு டோலியா?
போடு டோலு. பத்து பத்து கீஞ்சி போச்சா இந்த தேவாலயம் டோலு.
எங்க அம்மாவோட டோலு.
ஆ டோலு சொல்லு சொல்லு டோலு
யாரு டோலியா? உங்க அம்மா தானே டோலு. தின்னு.
யாரு
தின்னு வாடி வா.
உன்ன
அடியா மாப்பிள்ளை உனக்கு வேப்ப எடுக்க, என் மச்சனு ரெண்டு நாளைக்கு உனக்கு வச்சு எடுக்க.
ஏய்
என்கிட்ட பேசுனேன்
விடாதம்மா.
வச்சு அடிக்க சொல்றேன்டி.
உன் கை காலு கெட்ட மாட்டேன் உனக்கு.
அம்மா உன் தங்கு வர அர்த்தம் நானு.
யாரு யார் தகுவாரு?
ஏய்
யார் தகுவாரு?
தெரியுமாடா?
ஏய்
கடவுள் கடவுள் பொண்டாட்டிலாம் சூப்பர்.
சூப்பரு.
கடவுள் பொண்டாட்டிக்கெல்லாம் சூப்பர். எல்லாரும் கை தட்டுங்க.
டேய், இந்த ஊர்ல ஒதுக்கு முரும நிக்குமா தேரு? ஒழுக்கு முக்குமா நிக்குதா தேரு? அதை இழுத்து விட்டாலும் தண்ட சோறு.
ஏங்க பிள்ளை விடலாமா?
அம்மா விடக்கூடாது.
சண்டைக்காரி பறிக்க கொண்டைக்காரி, சண்டைக்காரி பறிக்க கொண்டைக்காரி,
கொண்ட கொண்ட.
சண்டைக்காரி பறிக்க கொண்டைக்காரி, வாடி வாயாரி உன்னை பத்தவே பேயாரி, வாடி வாயாரி உன்னை பத்தவே பேயாரி.
ஆமா ஆமா.
ஆமாடி சோப்புரு. ஏய் மேரி அழுகிறா பாருற
ஐயோ ஐயோ.
நானாடி அலையிறேன்?
என் காரி வச்சுட்டாங்க.
ஐயோ அலையிறம்மா அப்படியே
என் சாமி கேட்க நீ அழைஞ்ச கிடக்குற என்ன பேய் என்ற பரவாயில்ல.
நானா
நல்லா அந்த மாப்பிள்ளைய,
அலையிற அப்படியே.
நானா அடி பாவி
ஆமாடி
நல்லா அந்த மாப்பிள்ளைய ரெண்டாவது தடவை வலிச்சு போட்டு அப்படியே ஆசுறா பாரு.
நானடி நட்டா நட்டுக்குச்சா ஒராத்தல ஒட்டுக்குச்சா சீதா திருக்குதானடா இவன் நாட்டு மக வேதிதானடா. சோப்புரே அடி பேப்பரே அடி பேப்பரே அடி பேப்பரே.
அடி டங்கு, அடி லாபரு, அடி டங்கு, அடி டமாரா.
நட்டா நட்டுக்குச்சா ஒட்டாரத்துல ஒட்டுக்குச்சா சீதா சிலுக்குதானடா இவன் நாட்டு மக வேதிதானடா.
என்னடி நட்டுக்கிச்சுன்றா?
சின்ன பொண்ணு மேனைய பார் கொச்சமுமா இவன் தலைவலிக்கு ரோஜா பூமி வட்ட வட்டமா.
வட்டமா நீ தாண்டி வட்ட வச்சுக்கிற.
சின்ன பொண்ணு மேலேயே பார் கொட்டு சாட்டமா, இவ தேவையாடுத புவி வட்ட வட்டமா, கெட்ட பசங்க மொட்டை பசங்க வாட்ட சாட்டமா, கெட்ட பசங்க மொட்டை பசங்க வாட்ட சாட்டமா, பூனை குட்டி போல விடுவேன் அறுபது பாரமா.
பார்த்ததாட்டமா
ஏண்டா இவன் பேக்கத்துல இந்த ஊர்ல இறங்கினா போதும், கட்ட பையன் மொட்டை பையன் 5 வயசு பையன்
ஆமா.
சொன்னாங்கடி
6 வயசு பிள்ளை 60 வயசு சின்ன பையன் வரைக்கும்
லைன் கட்டின்னு வருவாங்க,
சொன்னாங்கடி சொன்னாங்கடி.
கூடிய அழுகிறா இடம் போட்டு வர பாக்குறான்.
லைன் கட்டின்னு வருவாங்க அவளுக்கு.
இவன் என்ன பத்தி பேசுற?
ஏய், என்ன பத்தி பேச
ஏய் கத்தாத
ஏய், சண்டை
கத்தாத
கத்தாத, நீ கத்த
போடாதீங்க. அமைதி அமைதி.
சுவாமி.
கூடாது.
இந்த மாதிரி பொண்டாட்டி கட்டி வச்சுக்கிறிய, மானம் போது தல்லாறுல
அந்த நீதான்
ஏண்டா ஏண்டா கூட்டிக்கிட்டு வந்தவன?
மானம் போது.
கொறைய சக்கரத்தை கூட சடு போடு வச்சாடிய கொறைய சக்கரத்தை
என்னத்த
யாரு?
ஏமா பிரச்சனை வந்துச்சு, இதுக்கு மேல விடக்கூடாதுமா.
கொறைய சக்கரத்தி.
என்ன இப்போ நான் பாக்க போறேன், பஞ்சாயத்து பண்ணிடுறேன்.
ஏய்
நாயண்டா
நியாயம் போது போது நியாயம்.
ஏய், என்ன
சாமி
டேய் டேய் டேய்
நியாயம்? ஒரே தரத்துல போனா வந்து
ஏய்,
ஏய்
பஞ்சாயத்து பண்ணிட்டு என்ன
ஏய்
சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க.
சும்மா சண்டை போட்டு?
யாரு?
உனக்காக நான் எதையும் செய்வேன், அது உயிரை கூட
டேய், சண்டை போடாத.
மோ
விடுவேன். நான்
அமைதியா இருங்க,
விடாத
உனக்கு
அமைதியா இருங்க.
விடாத, சாமி அம்மா ஈத்துக்கோ.
ஏமா ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. உங்க குடும்பத்துக்கு பஞ்சாயத்து நான் பண்ணிடுறேன்.
டேய்
நான் பஞ்சாயத்து பண்ணி எத்தனை குடும்பத்தை கெடுத்துக்கிறேன் தெரியுமா?
ஏய் சீ வாய வச்சு ஏய்
வாயை வச்சுக்கிறேன் தெரியுமா? வாய
தீர்ப்பு தீர்ப்பு
நியாயம் நியாயம்டா,
தீர்த்த குடி.
தர்மம்
நீதிடா, நேர்மடா.
அண்டால
சண்முகம் உர்றா வண்டிய போகட்டும்.
விட்டுரு போறேன்டா வண்டிய.
டேய் நீ அவ ஆளு, அவ பக்கம் தான் நீ பேசுவ.
நியாயம் பொதுவா நான் பங்கு தர்றேன், கம்முன்னு இரு.
அம்மா
அப்படியா?
ஆமா பார், ஐயாவை அப்படியே நெடுக்க பொழந்து
நான் சரியா பக்கெட் வாங்கி வந்துடுறேன்.
ஐயோ நெடுக்க வேணாடா, நெடுக்க வேணாடா, எதுக்குமே பிரயோஜனம் இருக்காது.
வேணாம் வேணாம் வேணாண்டா. டேய் நீ நடுக்க பிறந்தா எப்படிடா பிரிச்சு தருவேன்?
ஒரு காது, ஒரு கண்ணு, பாதி மூக்கு, பாதி வாய், ஒரு கை, ஒரு கால், ஒரு
ஒரு காதி. ஏய் பாதிப்பு வந்துடும்.
பாதிப்பு.
வேண்டாம் வேண்டாம், அப்படி பிரிக்க வேண்டாம்.
சரி, குறுக்க வெட்டுற மேல் பாகம் யாருக்கு, கீழ் பாகம் யாருக்கு?
கீழ்பாகம் எனக்கு தான் வேணும்.
பொம்பளையாடாவா
கீழ் பாகத்துக்கு ஆசைப்பட்டு எங்கேயோ சவு தோப்புல அனாதை போனமா கடக்க போடுறீ பாய்.
சூப்பரா வாங்கி பார்த்தேன்.
ஏடா வாடா, மாட்டு மேய்ச்சிட்டு புண்ணாக்கு தவிடுன்னு நான் போட்டு வளர்த்து வச்சிருப்பேன்.
கீ பார்த்து அருமையா கட்டா போரு.
என் சக்காத்தி பால் கறக்க ஆசைப்படுவா. கீழ்பாகம் எது தெரியுமா நான் வேணும்னு சொன்னேன். அவருக்கு பாதத்தை பார்த்து அவருக்கு பாத பூஜை செஞ்சுட்டு என் காலில் கழிச்சு.
ஆமா,
ஈ பாகத்துக்கு அழிற படுற பொம்பளையா அவ தனியா.
சரி விடுமா, அவங்களுக்கு கீழ் பாகம் உனக்கு.
அவ ஆசைப்பட்ட பொருளை நான் ஆசைப்பட மாட்டேன்.
அதானே உனக்கு தெரியும், உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
எனக்கு வேண்டடா. என் சுவாமி எனக்கு கீ பாகம் வேணாம், என் மேல் பாகம் பார்த்தா போதும். என் சுவாமி மேல் பாகம் இருந்தா
ஏய் இந்த பாரு, வேணா கூட தள்ளி போடு, இப்படிலாம் பேசாத, எனக்கு ஒரு மாதிரி போயிடா பாரு.
மேல் பாகத்தை எடுத்து போய் ஏன் அப்படி மேல் பாகத்தை எடுத்து போய் நீ என்ன பண்ண போற?
என் சுவாமி தூக்கி என் இடுமலை வச்சுக்கிட்டு நான் எல்லாமே ஊட்டுவேன்டா.
என்ன விட்டுவ?
இட்லி ஊட்டுவேன், பூரி கிழங்கு ஊட்டுவேன், பொங்கல் ஊட்டுவேன். என் சுவாமிக்கு நான் எல்லாத்தையும் ஊட்டி அழகு பார்ப்பேன்டா.
நீ இட்லிய ஊட்டுவீங்கோ, நீ பூரி கைதி ஊட்டுவீங்கோ, நீ தோச்சிய ஊட்டுவீங்கோ, நீ
டேய் டேய், சும்மாடா.
பால் காசு ஊத்து.
பால் காசி எத்தாந்து ஊட்டுவியோ.
டேய் அறிவி.